அலெக்சாண்டர் கிரேக்கத்தைச் சார்ந்த அரசர். தனது இளமை வயதிலேயே கிரேக்கத்திலிருந்து இந்திய எல்லை வரை பரந்த பேரரசை வென்று காட்டியவர். அவரின் போர்த்திறமை, தோல்வியறியாத வீரம் ஆகியவற்றால் உலக வரலாற்றில் சிறந்த வல்லரசர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். ஆனால் இந்திய எல்லையில் அவர் வந்தபோது அவரது படைகள் மேலும் முன்னேற மறுத்தன. அதற்கு பின்பு அவர் பாபிலோனிலே இறந்தார். அவரது பேரரசும் விரைவில் பிளவுபட்டது மற்றும் இந்தியாவிலே அவரால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. மாறாக சந்திரகுப்த மௌரியரோ வரலாற்றில் மிகப்பெரிய பேரரசான மௌரிய பேரரசை நிறுவினார். அலெக்சாண்டரின் மரணத்திற்கு பிறகு இந்தியாவில் இருந்த கிரேக்க ஆட்சியாளர்களை தோற்கடித்து பெரும்பாலான இந்தியாவை ஒன்றிணைத்தார். சாணக்கியரின் ஆலோசனையுடன் ஒரு நெருக்கமான நிர்வாகம், பொருளாதாரம் மற்றும் நீதி அமைப்பையும் உருவாக்கினார். அது பல தலைமுறைகள் நீடித்தது. அலெக்சாண்டர் வெற்றிகரமான போராளி என்றாலும் ஆட்சி, பாரம்பரியம் மற்றும் நீண்டகால தாக்கத்திலே சந்திரகுப்தர் தான் இந்திய வரலாற்றில் மேலானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.